ஏய், இப்ப எதுக்கு சிரிச்ச?
நான் சிரிச்சா உனக்கு என்னையா?
சும்மா போற என்ன பார்த்து நக்கலா சிரிக்குது பிரதர்.
என்ன சும்மா போறவர் பார்த்து நக்கலா சிரிக்கிறியாமே?
ம், எனக்கு வாய் இருக்கு, நான் சிரிக்கிறேன்.
ஓ, வாய் இருந்தா சிரிச்சிருவியா?
ம்,
அப்ப எங்களுக்கு வாய் இல்ல, மூக்கு மட்டும் தான் இருக்கா? பிரதர் சிரிங்க பிரதர். ஓ
ஹலோ, நாங்க பேப்பரை பார்த்து சிரிக்கிறோம், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஐயோ, பேப்பரை பார்த்து சிரிக்க சரியா பைத்தியம்.
ஆமா ஆமா, பைத்தியம் தான்.
பிரதர், பைத்தியமா பிரதர், கடிச்சு வச்சிருக்க. Come on brother, come on.
அவ என்ன கடிக்கிற, நான் அவளை கடிக்கிறேன்.
நீங்க என்ன பிரதர் டாக் ரேஞ்சுக்கு போறீங்க? வாங்க பிரதர்.
ஏ லூசு, சாயந்தரம் வந்து பாத்துக்கிறேன். விட்டானா பாரு.
பிரதர் கடிச்சு வச்சிருங்க.
ஏய்
ஏ லூசு போ.
வணங்கறா பிரதர் அவரு.
வாங்க வாங்க பிரதர்.
ஏய் போடி,
போங்க போங்க, தெருவுக்கு போனாதான் தெரியும் யார் லூசுன்னு.
அவளை விட மாட்டேன் பிரதர்.
விடாம என்ன பண்ண போறீங்க?
ஹவுஸ் ஓனர் யாருன்னு சொல்லுங்க, அவங்க கிட்ட சொல்லி இவளை விரட்டிடுறேன்.
ஐயா, அவன் இந்த வீட்டுல குடியிருக்கல. நேத்துக்கு டான்ஸ் பார்த்தோம்ல, அந்த ஆட்டக்காரி தான் குடியிருக்கிறா. இவ ஓசியில சும்மா கெஸ்டா வந்து தங்கியிருக்கா. இப்ப நீங்க என் வீட்டுல வந்து தங்கிருக்கீங்களா அது மாதிரி.
அப்ப நான் ஓசின்னு சொல்றீங்களா?
நீங்க ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கீங்க, அது எத்தனை நாளைக்கு வரும்னு யோசிக்கணும்ல. சிங்கிள் டீ சாப்பிட்டாலே ரெண்டாயிரம் ரூபாய்.
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க?
ஐயோ, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க
பின்ன என்ன பிரதர், நேத்து சண்டை நேத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவ என்ன பார்த்து எப்படி சிரிக்கலாம்? என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியல. ஐயோ, அவளை நினைச்சாவே டார்ச்சர் ஆகும்னு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
பிரதர்?
ஐயோ,
இங்க நின்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க, நீங்க வாங்க
யாரு பார்த்தா எனக்கு என்ன பிரதர்? நான் கன்சியூமர் கோர்ட் போறது அவளுக்கு தெரியாது. என்ன கிறுக்கா நினைச்சிட்டு இருக்கால, அவளை பேச்சிருவேன் பிச்சு. நீ வேணா பாருங்க பிரதர்.
பிரதர், கொஞ்சம் இருங்க. ஏன்டா சிரிச்சீங்க?
பைத்தியத்தோட வந்தா சிரிக்காம என்ன பண்றது?
பைத்தியமா? யாரா?
தோ அது
அதான்.
ஏய்
டேய், அவர் பைத்தியமா?
தோ போட்டுக்கிட்ட இத பாரு.
ஆமா. ஓ, இத பாத்துட்டு தான் அவ பைத்தியம்னு சொன்னாளா? ஆமாண்டா, இந்த புடிச்சுக்கா. பிரதர், நீங்க சொன்னது கரெக்ட். இன்னைக்கு நம்ம வேலைக்கு போக வேண்டாம். அந்த பொண்ணை ரெண்டுல ஒண்ணு இல்ல மூணுல ஒண்ணு பாத்துறோம். அதுக்கு முன்னாடி பார்ல போய் ஏத்துறோம் ஏத்துறோம்.
ஏத்துறோம் கமான்
வாங்க. டேய், சட்டை போடுற.
போட்டேன்.
பிரதர், அந்த பொண்ணை இன்னைக்கு விடவே கூடாது.
சிவராமா, கவலையப்படாத.
ஓ
வீட்டுக்குள்ள போனதும் அந்த பொண்ணை நாரடிச்சிடுறேன்.
பிரதர் பாத்தீங்களா, வீட்டுக்குள்ள போய் நார் அடிக்கிறேன்னு வெளியிலேயே நார் அடிச்சுட்டான். போடா.
அந்த பொண்ணு நாலு வார்த்தை கேட்க விட மாட்டேன்.
என்ன ஒண்ணு ரெண்டு மூணு நாலுனா போடா.
ஆமா,
பிரதர், வாசல் இங்க.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஓ ஓ ஏய் ஏய், கதவு தரை.
பிரதர், வீடு இங்க இருக்கு. ஏய், வா வெளிய.
யாரு?
நாங்க தண்ணி போட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு உள்ள பூந்துட்டியா?
ஐயோ, தண்ணி போட்டதை சொல்லாத பிரதர்.
அப்படி சொன்னா தான் பிரதர் பயப்படுவா.
அப்படியா?
ஏத்து ஏத்து ஏத்து.
ஏய், கதவை திறம. என்ன என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
எங்களை எங்களை
ஓ, எங்களை எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
இடியட், உங்களை என்ன பண்றேன் பாரு.
ஆமாமா, வேண்டாமா, தண்ணி போட்டு வந்திருக்காங்க, நமக்கு எதுக்குமா பிரச்சனை? ராணிமா கூட ஊர்ல இல்ல, தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வா நீ.
பிரதர், மீசையா? அவ பொம்பளை பிரதர்.
ஏய், மஞ்ச பூசுற பொம்பளையா இருந்தா வெளியே வாடி நீ.
பிரதர், இப்ப எவையா பொம்பளை மஞ்ச பூசுறா? எல்லாம் ஃபேர் லவ்லி தான்.
ஏய் ஏய், பிளடி வாமான் வெளியே.
மேனா லேடி.
ஏய், வாடி வெளியே. ஏய்,
ஐயோ ஐயோ, என்னால பொறுக்கவே முடியல. பாரு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நான் விட போறது இல்ல.
ஏய், என்ன தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்ட பைத்தியம் பண்ணி பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணுவேன்.
பைத்தியமா? என்னையா எப்போ?
சாரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு பிரதர்.
ஓ, ஸ்லிப். ஓகே ஓகே.
பிரதர், நம்ம சவுண்ட் விட்டதுல பார்ட்டி சைலண்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம சவுண்ட் விட்டோம்னு வைங்க, என் பொண்டாட்டி அங்கிருந்து கரண்டியை விடுவா.
ம். ஐயோ Sister,
Come come come.
ஏய்
போலீஸ்க்கு வேணா போன் பண்ணுங்கம்மா.
ஆமா, போலீஸ். போலீஸுக்கா? ஆஹா, இவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல, மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறேன்.
பிரதர், விடுங்க பிரதர், நானா அவளான்னு பாத்து பிச்சிருவேன் பிச்சிரு அவள.
பிரதர்,
ஐயோ,
ஒய்ஃப் சவுண்ட் கொடுக்காதீங்க, ஸ்டெடியா வாங்க.
ஸ்டடி ஸ்டடி பிரதர், ஸ்டடியா போங்க.
ஸ்டெடி. பிரதர், நான் ஸ்டடியா இருக்கிறேன்னா?
ஆ சூப்பர்.
பத்மா, பத்மா, கதவை தர.
திறக்க முடியாது.
திறக்க முடியாதுங்களா பிரதர்? பத்மா, பசி தாங்க முடியலடி.
தண்ணிய போட்டுட்டு கீழே கலாட்டா பண்ணீங்கல்ல, இன்னைக்கு பட்னியாவே கிடங்க.
ஒரு நேரம் பட்னி இருக்க சொல்றான்.
சிஸ்டர் விட்டுருங்க, என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
இப்ப மட்டும் உங்களை நல்லா நினைச்சிட்டு இருக்காளா? போங்க பிரதர், நான் மட்டும் தனியா தண்ணி அடிச்சிட்டு வந்திருந்தேன்னா மட்டன் என்ன ஆம்லெட் என்ன என்னமா இருந்திருப்பேன் தெரியுமா? கெடுத்துட்டீங்களே பிரதர். வெயிட் வெயிட் பத்மா, பிரதருக்கு ஒரு ஜாக்கெட் வேணுமாண்டி?
லுங்கி லுங்கி
ஏயா லுங்கி இங்கேயா கட்டுவீங்க?
லுங்கி
இப்படி காட்டுங்கப்பா. ஏன்பா பத்மா, ஒரு லுங்கி வேணுண்டி.
லுங்கி வேறயா?
பிரதர், கல்கட்டா காலி ஆகிட்டா பிரதர். இனி உள்ள போனோம் பிரதர்.
கசகசன்னு இருக்க.
அங்க பாருங்க, ரெண்டு தொங்குது.
ஐயோ, என்ன தெருவுல படுத்திருக்கேன்? அண்ணனுக்கு தெரியாம மாடி போய் படுத்துருவோம்.
யாரது? ஐயோ, யாரது?
பிரதர், பேய் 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 பேய்
பேயா பேயா?
என்ன என்ன எங்க திருட?
எங்க எங்க?
ஐயோ,
திருடா திருடா, இந்த வரண்டா.
ஐயோ,
என்னங்கடா?
ஒண்ணுதான் நினைச்சா ரெண்டு பைத்தியங்குதுடா.
யார பார்த்து பைத்தியங்கிறீங்க?
நீங்க தாயா உங்க Dress பார்த்தா தெரியல.
ஆமா பிரதர், எப்படி?
பாவாடா. டேய் உடுங்கடா, டேய் டேய் உடுங்கடா, டேய் சொன்னா இடுங்க.
பிரதர், விடுங்க
டேய்
விடுங்க.
Tata bye bye.
சீ, இந்த நிலைமை தேவையா?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன ஏன் தப்பு?
அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம்னு என்ன பேப்பர்ல போட்டுக்கா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொன்னா என்ன பண்ணிருப்ப?
கன்சியூமர் கோர்ட் போயிருப்பேன்.
அட சும்மா இருப்பா. கன்சியூமர் கோர்ட்டா உன் தொல்லை தாங்க முடியல. ஐயோ
சத்தம் போட்டீங்க பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன்.
பிரதர், இது ஏதோ வாத்தியார் பைத்தியம், அதான் பெஞ்சு மேல ஏறி நிக்க சொல்லுது.
எங்க ஏபிசிடி சொல்லுங்க.
A B C D E F G H L.
போயிட்டான்.
டேய் என் பொண்டாட்டி பாவாடை நீ ஏன்டா கட்ட? டேய் அவரா டேய் அவரா அவரா டேய்
டேய், இது ஏன் பொண்டாட்டி பாவாடா?
அவுத்து கொடுங்க பிரதர்.
என்ன பிரதர் விளையாடுறீங்களா நீங்க? டேய் போடா.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை விரி.
காசி வந்துட்டாப்பா. நான் இந்த ஒரு லைனை பாடிட்டாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான். பிரதர், இது சரிப்பட்டு வர்றதா தெரியல. இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சா தான் சரியா வரும். ஆமா, பொதுவாக எம் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
ஆ அப்படி, ஆ அப்படி, ஆ அப்படி, ஏ அப்படி, ஏ அச்சக்கு, ஏ அலக்கு, ஏ அச்சக்கு, ஏ அஜிக்கு ஏ அலக்கு ஏ அஜிக்கு ஏ அம்மாள் ஏ அம்மாள் ஏ அம்மாள் ஏ அம்மாள்.
ஐயே,
பாத்தீங்களாம்மா, இவங்களை போய் பைத்தியம் இல்லைன்றீங்களே, எப்படி நம்பி இவங்களை வெளியே வர்றது?
கொஞ்சம் இருங்க டாக்டர், நான் என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். டேய் சிவராமகிருஷ்ணா, இங்க வா.
அம்மா அம்மா, நல்ல வேளை வந்தம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்திருந்தேன் உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கோம்.
ஆமா மம்மி.
பாத்தீங்களா டாக்டர், என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான். அவனை போய் பைத்தியங்கிறீங்களே, முதல்ல அவனை வெளியில விடுங்க.
என்னது, அவர் மட்டும் வெளியே எடுக்கணுமா? அப்ப நான் உள்ள இருக்கணுமா? என்னமா நியாயம் இது?
வாய மூடுறா, எல்லாம் ஒன்னால வந்ததுதான்.
மம்மி நான் இல்ல, அதான் உங்க பின்னால் நிக்குதா ஒரு பண்ணி, அதான் ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெரு தெருவா ஓடிச்சு.
டாக்டர், இவரை மட்டும் வெளியே விடுங்க, அவரை விடவே விடாதீங்க. விட்டீங்க பல பேரை பைத்தியம் வைக்கிறவாரு.
டேய்
ஐயோ ஐயோ
பாத்தீங்களா?
விடுங்க, அவனை கொஞ்சம் கடிச்சு வச்சிடுறேன்.
கடவுளே. டேய் சிவராமா, அவனை கொஞ்சம் பிடிச்ச இழுடா.
வாடா வாடா.
டாக்டர், அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க ப்ளீஸ்.
இந்த பாருமா, கையெழுத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க.
சரி,
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
ஆ, அவங்க பொறுப்பேத்துக்குவாங்க.
ஆமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நாங்க பொறுப்படுத்திக்கணும். வாங்க டாக்டர், நான் கையெழுத்து போட்டு தரேன்.
டேய்
பிரதர்,
எவனோ கேப்ல பாவாடை எவனாம்பா.
இவர் மேல எந்த தப்பும் இல்ல. போட்டோ மாத்தினது நான் தான். டாக்டர் சூரியகுமார் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி என் வாழ்க்கையை அநியாயமா கெடுத்துட்டான். அவன் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையையும் கெடுத்துடக்கூடாதுன்னு தான் நான் இந்த போட்டோவை மாத்தினேன்.
என்னடி சொல்ற? டாக்டரும் வாழ்க்கை கெடுத்துட்டானா?
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்ப எதுக்கு அது?
என்னவோ ராணி, இந்த போட்டோவை மாத்தி அந்த டாக்டர் கிட்ட இருந்து நீ என் வாழ்க்கையை காப்பாத்திட்ட. ஆனா எந்த தப்பும் பண்ணாத இவரை போய் நான் பழி வாங்கிட்டேனே.
ஹே, ஏன் ஃபீல் பண்ற? இந்த போட்டோவை பார்த்து மனசை பறி கொடுத்துட்டேன்னு என்கிட்ட சொன்னேன்ல.
ம்,
அப்ப நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போ, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு, அப்புறம் I love you சொல்லு. That's all.
ஆமா, that's all. எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை. Thank you so much. நான் இப்பவே போறேன்.
அம்மா, நீ நேரா வீட்டுக்கு போ, நான் நேரா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணை நானான்னு பாத்துறேன்.
ஆமா, கன்சியூமர் கோர்ட்டுக்கு இந்த கவனோட போவீங்களா?
டேய், எது அதானே?
போங்க பிரதர், வீட்டுக்கு போய் முதல்ல இதை அவுத்து போடுங்க.
டேய் கணேசா, நீ கொஞ்சம் கூட வாடா, இவனை என்னால சமாளிக்க முடியாது.
மம்மி நான் எப்படி மம்மி வர்றது?
இவர் வந்தா நான் கூட வரமாட்டேன்.
வரலன்னா போடா, பாரு அங்க போடா. இந்த தூக்கிட்டு போங்க. போடா போடா.
நீ முதல்ல வண்டியில உட்காரப்பா, போலாம்.
இங்க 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 ஸ்டாப். கணேஷ் சார்.
அவன் இல்ல
ஐயோ சார், சார் சார், ஐயோ சார், அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார்?
தாக்குங்க. ஏன் இங்க தழுந்து பார்த்தாதுன்னு வேற எங்காவது கொண்டு போய் தள்ள போறியா?
ஐயோ, I'm very sorry sir. உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு ராணி வந்த பிறகுதான் உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்தது.
என்ன உண்மை?
போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்புனதே என் ஃப்ரெண்டு ராணி தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அது மட்டும் இல்ல சார், தேன்மொழிங்கிற புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன். அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு. அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தானே எனக்கு இப்பதான் தெரிய வந்தது.
ஓ, அந்த தேன்மொழி நீங்க தானா?
ஆமா.
அடடடடா, என்னம்மா போனும் மணிக்கணக்கில் பேசுவீங்களே.
அப்ப சார், நான் நாளைக்கு பட்டிமன்றத்துல கூட நான் அவர் பேர் தான் கொடுத்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் தான் நாளைக்கு பேச போறோம்.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்க போறீங்களா? பயர் மாதிரி போயிருக்காரு. இப்ப உங்களை பார்த்தா பத்தி எரிச்சிருவாரு. நான் ஈவினிங் மேட்டர் சொல்லி அவரை கூல் டவுன் பண்றேன். அப்புறம் வந்து மன்னிப்பு கேளுங்க.
ஓகே.
அப்புறம் இந்த தட்டி மன்றம் சொன்னீங்களே, அது எப்போ?
ஐயோ, பட்டிமன்றம் சார்.
ஓ, பட்டிமன்றமா? ஞாயிற்றுக்கிழமையான நிறைய மன்றங்கள் நடக்குது, அதனால கேட்டேன். அதையும் சொல்றேன்.
ரொம்ப thanks sir. Thank you sir. நீங்க எங்க நிக்கிறீங்க?
இப்படியே எப்படிங்க போறது? எவனாவது பேண்ட் கொண்டு வந்து கொடுத்தானா மாட்டிட்டு போலான்னு பாக்குறேன்.
Correct sir. எப்படி நான் வீட்டுக்கு தானே போறேன், வாங்க நான் டிராப் பண்றேன்.
எதுக்கு இறங்கணும்னு மீட்டர் என்ன கட் பண்ண சொல்லவா?
ஆ இல்ல சார், நானே கட் பண்றேன்.
அப்படியா? Thank you. எடா ஆட்டோவை
விடுமா, அவ மேல மான நஷ்ட வழக்கு போடாம விடவே மாட்டேன்.
சிவராமா, சாட்சி கையெழுத்து நான் போடுறேன்.
டேய், கூட வந்து அவன் கோவத்தை குறைப்பேன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுறியே.
அடிமடியில ஆந்தைய கட்டிக்கிட்டு வந்த மாதிரி இவனையே கூட்டிட்டு வந்த.
வந்ததுக்கு அப்புறம்
ஸ்டாப் it, stop it. விடுங்க. ஆளாளுக்கு அவர் ஏன் ஜவுமுட்டா மாதிரி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னடா, சும்மா இருக்கிறவனையும் அந்த பொண்ணை போய் பழிவாங்கு பழிவாங்குன்னு தூபம் போடுறான்டா இவன்.
ஏண்டா தூபம் போடுறதுக்கு என்ன மவுண்ட் ரோடு தர்க்காவாடா?
தூபம் போடுறத பத்தி நீ யாருகிட்ட பேசுற? அவன் கையால போட்டான்னா இவன் கரண்டியாலேயே போடுவான்.
ஏய் டாடி, அந்த ஜிப்பு வாயை மூடிக்க. மிஸ்டர் சிவராமன், இனிமே அந்த பொண்ணுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் பிரதர்? ஏன்?
உங்களை பைத்தியம்னு பேப்பர்ல போட்ட காயத்ரி, நீங்க அடிக்கடி கவிதையை பாராட்டி பேசுவீங்களே தேன்மொழிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட போன்ல.
ஆமா.
Gayathri equal to Thenmozhi, Thenmozhi equal to Gayathri, Gayathri plus Thenmozhi, Thenmozhi plus Gayathri always ஒண்ணு பிரதர்.
என்ன பிரதர் சொல்றீங்க? காயத்ரியும் தேன்மொழி ஒரே பொண்ணா?
ஆமா பிரதர், உண்மையெல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிடலுக்கு வந்தது. அதை நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன். நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்துல உங்க பேரையும் சேர்த்து கொடுத்துருக்க அவ, நீங்களும் அவளும் ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க. அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க. அந்த அவமானம் பத்தாதா brother?
This is correct.
American cowboy.
என் புள்ளைய கொண்டு போய் எங்கேயாவது மாட்டி விட்டுறாதீங்கடா.
பட்டிமன்றத்துல அந்த பொண்ணை என்ன பண்றேன்னு பாருங்க.
பெரியோர்களே.